மனம் என்ற வழிகாட்டி. உடல் பருமன் பிரச்சனையால் அவதிப்பட்ட ஒரு பெண்மணிக்கு டாக்டரிடம் போக கூச்சம். உடல் பருமனை குறைக்கும் வழிகள் என்ற புத்தகத்தை வாங்கி படித்தார். அதில் கடுமையான உணவு கட்டுப்பாட்டை விதிக்கும் பல வழிகள் இருந்தன. அதெல்லாம் அவருக்கு பிடிக்கவில்லை. ஒரு வழிமுறையில் உணவு கட்டுப்பாடு எதுவும் இல்லை. ஒரு மருந்தை மட்டும் சாப்பிட்டால் போதும் என்று இருந்தது. அதை வாங்கினார். அதில் குலுக்கிய பிறகு மருந்தை சாப்பிடவும் என்று குறிப்பிருந்தது. நானாக எப்படி எனது உடலை குலுக்க முடியும் என்று யோசித்த அவர், மருந்து சாப்பிடுவதற்கு முன் தனது உடலை குலுக்க 2 பெண்களை நியமித்தார். அவர்கள் அவரை உருட்டி புரட்டி குலுக்கி எடுத்த பிறகே மருந்து சாப்பிட்டார். ஒரே மாதத்தில் 10 கிலோ எடை குறைந்துவிட்டது. ஆனால் கடுமையான உடல் வலியால் அவர் பாதிக்கப்பட்டார். வலி தாங்க முடியாமல் அவர் டாக்டரிடம் போனார். தான் செய்ததை அந்த பெண்மணி அப்பாவித்தனமாக சொன்னபோது டாக்டருக்கு சிரிப்பு வந்தது. மருந்து பாட்டிலை குலுக்கச் சொல்லி குறிப்பிருந்தது. உடம்பை குலுக்கினால் என்ன ஆகும்? சரியாக வழிகாட்ட யாரும் இல்லாவிட்டால் இது போன்ற பக்க விளைவுகள்தான் தாக்கும். புது ஊருக்கு பயணம் போகிறீர்கள். உங்கள் போனில் இருக்கும் கூகுள் மேப் வழிகாட்டுகிறது. பாதையோரம் இருக்கும் மைல்கற்கள் வழி சொல்கின்றன. எனினும் அவற்றை மட்டுமே நம்பி பயணம் செய்ய முடியாது. சாலைகள் மோசமாக இருக்கலாம், மாற்றுப்பாதையில் செல்ல நேரிடலாம். இவற்றை கூகுள் மேப் மைல்கற்களும் சொல்லாது. சமயங்களில் கூகுள் மேப்பை தவறாக வழிகாட்டி முட்டுச்சந்தில் கொண்டு போய் நிறுத்தி விபத்தை ஏற்படுத்தி விடுவது பற்றி செய்திகளும் படித்திருக்கிறோம். அந்த சாலையை நன்கு அறிந்த ஒருவரிடம் வழி கேட்டால் ஊரை பத்திரமாக சென்றடையலாம். வாயில் இருக்கிறது வழி என்ன பழம் என்ற பழமொழி இதற்குத்தான் சொல்லி வைத்தார்கள் போல். ஊர் பயணத்துக்கு அந்த வழியாக தெரிந்தவர் வழிகாட்டி, வாழ்க்கை பயணத்துக்கு நம் மனமே வழிகாட்டி. ஒவ்வொரு மனிதனுக்கும் அவனது மனசாட்சியை விட பெரிய வழிகாட்டி யார் இருந்துவிட முடியும்? ஆனால் அந்த மனம் அறிவின் கட்டுப்பாட்டில் இருக்க வேண்டும். அது உணர்வுகளுக்கு அடிமையாகி இருக்கக்கூடாது. கண்ணாடியில் நம் உருவம் தெரிவது போல் மனசாட்சியின் முன்பு நம் எண்ணம் வெளிப்படும். மனசாட்சி கேட்கும் நியாயமான கேள்விகளுக்கு நாம் பதில் சொல்ல வேண்டும். 1000 அறிஞர்கள் ஒரு சபையில் கூடி எத்தனை கேள்விகள் கேட்டாலும் சலிக்காமல் பதில் சொல்வேன். ஆனால் மனசாட்சி கேட்கும் கேள்விகளை சந்திக்க முடியாமல் கூனி குறுகி நிற்கும் என்று பலர் புலம்பியிருக்கிறார்கள். நாம் செய்யும் தவறு.